Good morning sir.
Good morning, good morning.
என்ன மணி சார் இங்கே இருக்கிறாரு நம்ம கேபினில்?
எனக்கு ஒரு இன்வாய்ஸ் வேணுங்க சார். அது உங்கள் டீமில் யார்கிட்டயாவது சொல்லி எனக்கு டவுன்லோட் பண்ணி தர சொல்கிறீங்களா?
இன்வாய்ஸா? என்ன இன்வாய்ஸ் வேணும்? எதுக்கு வேணும்? உங்களுக்கு வேறு வேலையே இல்லையா? எப்போ பார்த்தாலும் எங்ககிட்டயே வந்துட்டு ஏதாவது பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியது. அப்புறம் உங்கள் தப்பெல்லாம் நீங்கள் வச்சுக்கிட்டு அப்புறம் எங்கள் டீம் மேலே வந்து சொல்ல வேண்டியது.
சார் சார் மிஸ்டேக்காகலாம் ஒன்றும் சொல்லுங்க சார். நான் ஒரு ரெஃபரலுக்காக தான் கேட்டேன் நான்.
ஆத்தி, என்ன நம்ம மேனேஜர் கோவமாக பேசிகிட்டு இருக்கிறாரு? இன்னைக்கு மண்டே கூட இல்லையே.
ரெஃபரலா? என்ன ரெஃபரல் பண்ண போகிறீங்க? யார் நீங்கள் ஃபஸ்ட்டு?
சார், நான் இங்கே சேலில் புதுசாக சேர்ந்துருக்க மேனேஜர் சார்.
என்ன மேனேஜரா? என்கிட்ட யாரும் ஒன்றும் சொல்லலையே.
ஆத்தி, ஐயோ என்ன ஆக போகுதுன்னு தெரியலையே. பேசாமல் நாமளே போயிடுவோம். Sir sir good morning sir.
Good மார்னிங்மா. சொல்லுமா.
ஆத்தி, என்ன இந்த பொண்ணு இங்கே இருக்குது? ஓ, இந்த பொண்ணு உங்கள் டிபார்ட்மெண்ட் தானா? டிபார்ட்மெண்ட்டே லூஸு தான் போல். என்ன சொன்னாலும் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க.
Mani sir, good morning sir.
ஆ ஆ என்கிட்டயே சொன்னீங்க. குட் மார்னிங், குட் மார்னிங்மா.
பிரியா, இவங்களை உங்களுக்கு தெரியுமா?
சார், இவர் நம்ம ஆஃபீஸ்க்கு புதுசாக ஜாயின் பண்ணியிருக்காங்க சார், சேல்ஸ் டிபார்ட்மெண்ட்.
ஆமாம் ஆமாம், சேல்ஸ் டிபார்ட்மெண்ட் தான் சார்.
என்ன, எனக்கு புரியல.
ஆமாம் சார், சேல்ஸ் டிபார்ட்மெண்ட் தான். புதுசாக ஜாயின் பண்ணியிருக்க மேனேஜர்.
ஓ சரி சரி. பிரியா, இவங்க ஏதோ இன்வாய்ஸ் கேட்டாங்க, என்னன்னு பார்த்து கொடுத்துருமா.
ஓகே சார், நான் கொடுத்துட்றேன்.
எங்கே இன்னும் நிவி வரலையா?
இல்லை சார், இன்னும் வரல. அவள் பஸ் லேட்டாக தான் வரும்னு நினைக்கிறேன் இன்றைக்கி.
நீங்களா லேட்டாக வர வேண்டியது, எம்டி என்னை பிடிச்சி திட்ட வேண்டியது. என்னமோ பண்ணுங்க.
Thank you sir, thank you so much sir.
Okay Mani, invoice எடுத்துகிட்டு வாங்க. ஏதாவது டவுட்னா கேளுங்க, பார்த்துக்கலாம்.
Thank you sir, thank you very much. நல்ல வேலை மேடம் நீங்கள் வந்தீங்க. எல்லாம் உங்கள் சார் கோவமாகவே பேசிகிட்டு இருந்தார்.
ஆஹா, அவர் அப்படி தான் சார்.
உங்கள் டீமில் எல்லாருமே இப்படி தானா?
எல்லாரும்னா புரியல.
இல்லை, நேற்று நீங்கள் பஸ் ஸ்டாண்டில் என்னை பார்த்து மொற மொறன்னு முறைச்சிட்டு இருந்தீங்க. இப்போ உங்கள் மேனேஜர் முறைக்கிறாரு, அதான் கேட்டேன்.
சார், நான் அதை முறைக்கலை. அது வெயில் அதிகமாக இருந்ததா, அதனால தான் கூலிங் கிளாஸ் போட்டிருந்தேன். அது உங்களுக்கு பார்க்க முறைக்கிற மாதிரி தெரிஞ்சிருக்கும் போல்.
என்னவோ சரிம்மா. ஆனால் எனக்கு ஒரு இன்வாய்ஸ் மட்டும் வேணும். உங்களுக்கு நான் மெயில் அனுப்புகிறேன், அது மட்டும் எனக்கு மெயில் பண்ணிடுறீங்களா?
ம், ஓகேங்க சார், பண்ணிடுறேன் நான். அண்டு சாரி சார், நான் உங்களை பார்த்து முறைக்கலை.
ஹஹஹா, பரவாயில்லம்மா பரவாயில்ல, it's okay. Invoice எடுத்துகிட்டு வந்துட்டு என் கேபின்க்கு வாங்க.
ம், ஓகேங்க சார். ஓகே, வந்து பார்க்குறேன்.
நிவி இன்னும் வரலையா?
என்ன இவரும் அவளே கேட்குறாரு? இல்லை சார், இல்லை, இன்னும் வரல அவ.
சரி சரிம்மா, அந்த பொண்ணுனா பொறுமையாக சொல்லு, அதுக்கு தான் கேட்டேன்.
அப்போ என்னை பார்த்தா எப்படி தெரியுது? ஒழுங்கா வேலை பார்க்காத மாதிரி தெரியுதா?
இல்லை இல்லை மேடம், நான் அப்படிலாம் ஒன்றும் சொல்லலையே.
அப்புறம் ஆளுக்காளுக்கு நிவி நிவின்னா நான் என்ன பொறுமையாக சொல்ல மாட்டேனா? பொறுமையாக சொல்ல மாட்டேனா? பொறுமையாக சொல்ல மாட்டேனா?
ஆத்தி, என்ன பைத்தியமா இருக்கும் போலயே, ஒரு வார்த்தை சொல்றதுக்கு இப்படி கோச்சிட்டு நிற்கிது. சரி, ஏதாவது சொல்லி சமாளிப்போம். சார், மேம், நான் உங்களை அப்படியெல்லாம் ஒன்றும் சொல்லலை. பொறுமையாக சொல்கிற அளவுக்கு உங்களுக்கு டைம் இருக்கும், நீங்கள் பிஸியாக இருப்பீங்களா, அதுக்காக சொன்னேன்.
ஓ அப்படியா, சரி சரி, நான் எடுத்து கொடுக்குறேன். நிவியே வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவோம்.
இப்போ என்ன சொன்னா நீ உங்கள் பாட்டு கோச்சிட்டு போயிட்டு இருக்கிறாங்க?
சும்மா சும்மா நிவி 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 நிவின்ட்டு எங்களை பார்த்தா எப்படி தான் தெரியுதோ உங்களுக்கு.
சரியான பைத்தியமா இருக்குமோ? ஐயோ சாமி. ம், சேல்ஸ்ல என்ன இவ்வளோ போயிருக்குன்னு காட்டியிருக்காங்க, ஆனால் ஒன்றுமே கரெக்டாக இன்புட் ஆகலையே. சரி ஓகே, செக் பண்ணலாம்.
May come in sir?
ஐயோ, அந்த பைத்தியக்கார பொண்ணு வாய்ஸ் கேட்குது. ம், வாமா வாமா. ம், சொல்லுங்க பிரியா.
ரிப்போர்ட்லாம் மெயில் அனுப்பிச்சிட்டேன் சார். நிவி வந்துட்டா, வந்துடுவா.
பிரியா, நீங்களே இதை எக்ஸ்பிளைன் பண்ணிடுங்களேன்.
இல்லைங்க சார், எனக்கு வேலை இருக்குது. நிவி வந்துடுவா, வந்தோடனே நீங்களே பண்ணிக்கோங்க.
அப்படியா, சரிம்மா சரிம்மா, சரி போயிட்டு வா.
பாய்.
நல்லா தான் இருக்கு இந்த பொண்ணு, ஆனால் இந்த பொண்ணோட நடவடிக்கை ஒன்றும் புரியலையே.